மகாலய பட்சத்தில் நம்மை பார்க்க வரும் முன்னோர்கள் மீண்டும் யமலோகம் திரும்ப வழிகாட்டுவதுதான் யமதீபம். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாபரணி நட்சத்திரத்தில் யமதீபம் ஏற்ற வேண்டும். 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி. புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தை மகாபரணி என்று சொல்லுகிறோம். இந்த வருடம் செப்டம்பர் 11ஆம் தேதி மாலை 6:10க்கு துவங்கி செப்டம்பர் 12ஆம் தேதி மாலை 4:30 வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. செப்டம்பர் 11ஆம் தேதி மாலை அல்லது செப்டம்பர் 12ஆம் தேதி காலையில் யமதீபத்தை ஏற்றலாம். வீட்டின் உயரமான பகுதியில் யமதீபத்தை ஏற்ற வேண்டும். யம தர்மராஜன் மரணத்திற்கு பிறகு அந்த உயிருக்கு கொண்டு வரும் யம வாதனைகள் நீங்க யமதீபத்தை ஏற்ற வேண்டும். குடும்பம் அசுர வளர்ச்சியடைய, திருமணத் தடைகள் நீங்க, 16 வகை செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வர, தொழிலில் திடீர் முன்னேற்றம் காண, செல்வ வளம் பெருக யமதீபத்தை ஏற்றுங்கள். யமதீபத்தை வீட்டு மாடியில் ஒரு அகல் விளக்கில் ஏற்ற வேண்டும். வசதி இல்லாதவர்கள் வீட்டு பூஜை அறையிலே ஏற்றலாம். வீட்டில் துர்மரணம் நடக்காமல் இருக்க யமதீபம் ஏற்றுவது நல்லது. ஒரு அகல் விளக்கெடுத்து நல்லெண்ணெய் நிரப்பி பஞ்சு திரி போட்டு தீபத்தை வளர்க்க வேண்டும். தீபம் ஏற்றினாலே லட்சுமி கடாட்சம் வீட்டில் பெருகும். யமதர்மராஜனுக்குரிய தெற்கு திசை நோக்கி தீபத்தை வைக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் இருக்கும் வீட்டில், குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகாமல் இருக்கும் வீட்டில், திருமணமாகி ஒரு வருடம் முடியாத பட்சத்தில் யமதீபத்தை ஏற்றக்கூடாது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு பயன்படுத்தும் பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு செல்லக்கூடாது. யமதீபம் ஏற்றினால் முன்னோர்களின் அருளும் ஆசியும் கிட்டும். மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் திதிகள் தர்ப்பணம் கொடுக்கலாம். யமதர்மன் மனமகிழ்ந்து நரகத்திற்கு செல்லும் ஆத்துமாக்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பதுதான் நம்பிக்கை. காசியும் கயாவும் புண்ணிய தலங்கள். அங்கு இறந்தாலும் தர்ப்பணம் கொடுத்தாலும் முக்தி உறுதி என்பது நம்பிக்கை. எல்லோரும் காசிக்கும் கயாவிற்கும் செல்ல முடியாதே. அதனால் எல்லோருக்கும் சாதகமாக கிடைக்கக்கூடிய நல்ல தருணம் தான் புரட்டாசி மகாபரணி நட்சத்திரம். ஓம் யமாய நமக என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி யமதீபத்தை ஏற்றுங்கள். முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வம் பெருகும்.